DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபென்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கன்னியாகுமரி கடலில் விவேகானந்தர் மண்டபத்தில் இருந்தபடி சூரிய நமஸ்காரம் செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. வீடியோ வெளியீடு. மதம் சார்ந்த விஷயங்களில் பாஜக தலைவர்கள் மக்களை தவறாக வழிநடத்துகின்றனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. அரசியல் அமைப்பை காக்க துணை நின்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நன்றி. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி ட்வீட். மத்தியில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும். தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா நம்பிக்கை. பீகார், ஒடிசா உள்ளிட்ட வட மாநிலங்களில் கடும் வெப்பம். வெப்ப அலையால் இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. பாலியல் வழக்கில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா பெங்களூரு விமான நிலையத்தில் அதிகாலையில் கைது. சிறப்பு புலனாய்வு குழு முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாளை நடைபெறும் இறுதிக்கட்ட தேர்தலில் அதிக அளவில் வாக்காளர்கள் வாக்களிப்பதன் மூலம் புதிய சாதனை படைக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வாரணாசியில் போட்டியிடும் பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில், வாக்காளர்கள் நாளை நடைபெறவுள்ள ஏழாம் கட்ட தேர்தலில் வாக்களிப்பதன் மூலம் புதிய சாதனை படைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். வாரணாசி தேர்தல் என்பது வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதை உள்ளடக்கியது என்று அவர் கூறியுள்ளார். தம்மை பொறுத்தவரை ஆன்மீக சக்தியின் நகரமாக வாரணாசி திகழ்வதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உலகின் கலாச்சார தலைநகரமாகவும் இசையின் தளமாகவும் வாரணாசி திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாரணாசி மக்களின் ஆசீர்வாதத்தாலும் பாபா விஸ்வநாத்தின் தொடர் வாழ்த்துகளாலும் தாம் இந்த நகரத்தின் பிரதிநிதியாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் வாரணாசி நகரம் இளைஞர்களின் நலன் மற்றும் வளர்ச்சியின் தலைநகராக திகழ்வதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தாம் வாரணாசியில் மீண்டும் போட்டியிட மனு தாக்கல் செய்த போது தொகுதியின் இளைஞர்களிடம் உற்சாகத்தை கண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே உற்சாகத்தை வாக்குப்பதிவு நாள் அன்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நிறைவேற்ற வேண்டும் என்றும் வாரணாசி மக்கள் தமக்கு வலுவை கொடுத்து புதிய சக்தியை அளிக்க வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். தமிழகம் வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரி கடலில் விவேகானந்தர் மண்டபத்தில் இருந்தபடி இன்று காலை சூரிய நமஸ்காரம் செய்தார். திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நேற்று கன்னியாகுமரி வந்த பிரதமர் நரேந்திர மோடி பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார்.
பின்னர் படகு மூலம் கன்னியாகுமரி கடலின் நடுவே உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு தியானம் மேற்கொண்டு வருகிறார். தமது தமிழக பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று காலை விவேகானந்தர் மண்டபத்தில் இருந்தபடி சூரிய நமஸ்காரம் செய்தார். அதற்கான வீடியோ தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. நாளை பிற்பகல் வரை பிரதமர் நரேந்திர மோடி தியானம் செய்ய உள்ளார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கன்னியாகுமரி முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மதம் சார்ந்த விஷயங்களில் பாஜக தலைவர்கள் மக்களை தவறாக வழிநடத்துகின்றனர் என அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமது கட்சி பெயரை இருநூற்று முப்பத்தி இரண்டு முறையும் தமது பெயரை எழுநூற்று ஐம்பத்தி எட்டு முறையும் உச்சரித்த பிரதமர் வேலை வாய்ப்பின்மை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என குறிப்பிட்டார். தம் பெயரையும் தம் கட்சி பெயரையும் பல முறை உச்சரிக்க முடிந்த அவரால் இளைஞர்கள் வேலையில்லாமல் தவிப்பது குறித்து பேச இயலவில்லை என்றும் கார்கே கூறினார். மதம் சார்ந்த விஷயங்களில் பாஜக தலைவர்கள் மக்களை தவறாக வழிநடத்துவதாகவும் கார்கே விமர்சித்தார். பிரதமர் மோடி தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க கோரிய மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கேப்டன் தீபக் குமார் என்பவர் தில்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் ஏர் இந்தியா நிறுவனத்தை விற்பனை செய்ததில் மோடி தீவிர பங்கு வகித்ததாகவும் அதற்கான ஆவணங்களை அவர் அழித்தார் என்றும் கூறியிருந்தார். எனவே தற்போதைய தேர்தலில் அவர் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்ற நீதிபதி சச்சின் தத்தா ஆதாரமற்ற பொறுப்பற்ற குற்றச்சாட்டுகளுடன் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தீய நோக்கத்துடன் இது உள்ளதாகவும் அவதூறு கூறுவதையே நோக்கமாக கொண்ட இம்மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என்றும் தனது உத்தரவில் கூறியுள்ளார்.
ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் வீட்டில் வலுக்கட்டாயமாக நுழைந்து தாக்குதல் நடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் சமாஜ்வாதி கட்சியின் மூத்த தலைவர் அசம் கானுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உத்தரப்பிரதேசத்தின் ராம்பூரில் உள்ள துங்கர்பூர் காலனியில் வசித்து வந்த அஃப்ரர் என்பவரின் வீட்டில் வலுக்கட்டாயமாக புகுந்து தாக்குதல் நடத்தியது, அவர்களை மிரட்டியது என பல்வேறு வழக்குகள் அசாம் கான் மீது தொடரப்பட்டன. இந்த வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் பதினான்கு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து ராம்பூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்றுடன் நிறைவடைந்தது. மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்பட்டு வருகிறது. முதல் ஆறு கட்ட தேர்தல்கள் அமைதியாக நடந்து முடிந்த நிலையில் எட்டு மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு நாளை ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாபின் பதிமூன்று தொகுதிகள், மேற்கு வங்கத்தின் ஒன்பது தொகுதிகள், பீகாரின் எட்டு தொகுதிகள், ஒடிசாவின் ஆறு தொகுதிகள், ஹிமாச்சல பிரதேசத்தின் நான்கு தொகுதிகள், ஜார்க்கண்டின் மூன்று தொகுதிகள், சண்டிகரின் ஒரு தொகுதி ஆகியவை இதில் அடங்கும். அரசியல் சாசனத்தை காப்பதற்கு துணை நின்ற கூட்டணி கட்சித் தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் வீடியோ பதிவில் மத்தியில் இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை முன்னிறுத்தியும் விவசாயிகள், தொழிலாளர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்களின் குரலாகவும் தங்கள் பிரச்சாரம் பிரதிபலித்திருப்பதாகவும் கூறியுள்ளார். அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான புரட்சிகர வாக்குறுதியை தங்கள் கூட்டணி மக்களுக்கு வழங்கியிருப்பதாகவும் இது நாட்டின் முன்னேற்றத்திற்கான தங்களது தொலைநோக்கு பார்வையை உறுதி செய்திருப்பதாகவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
வெல்லப்போவது யார்? மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சரியான தகவல்கள், துல்லியமான முடிவுகள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் உடனுக்குடன் உங்கள் டிடி தமிழ் ஜூன் நான்காம் தேதி காலை ஏழு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை தொடர் நேரலை.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். மத்தியில் நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரும் என தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா தெரிவித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் ஜம்மு காஷ்மீரில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே தமது விருப்பம் என்றும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் மக்களவைத் தேர்தலை அமைதியாக நடத்த முடிந்த நிர்வாகத்தால் சட்டமன்ற தேர்தலை ஏன் நடத்த இயலாது என்றும் ஃபரூக் அப்துல்லா கேள்வி எழுப்பினார். இந்த ஆண்டு அமர்நாத் யாத்திரை நிறைவடைந்த பிறகு சட்டமன்ற தேர்தல் நடைபெறலாம் என்றும் குறிப்பிட்டார். இந்திய கூட்டணியை பொறுத்தவரை பிரதமர் பதவிக்கு தலைவர்களுக்கு இடையே போட்டி நிலவுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டை அவர் திட்டவட்டமாக மறுத்தார். மக்கள் பிரச்சினைக்கு சமூக தீர்வை ஏற்படுத்துவதற்கு பணியாற்றுவதில்தான் போட்டி நிலவுவதாகவும் ஃபரூக் அப்துல்லா கூறினார். பாலியல் புகார் வழக்கில் சிக்கி வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்ற கர்நாடக மாநிலம் ஹாசன் தொகுதி எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா பெங்களூரு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் பணிபுரியும் பெண் ஒருவர் அளித்த பாலியல் புகார் மற்றும் அது தொடர்பான வீடியோ அடிப்படையில் பிரஜ்வல் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். நாட்டை விட்டு வெளியேறிய பிரஜ்வல் ஜெர்மனியில் தங்கியிருந்தார். அவர் மீதான வழக்கை விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அவரை கைது செய்ய சிறப்பு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இந்நிலையில் ஜெர்மனியிலிருந்து விமானம் மூலம் பிரஜ்வல் ரேவண்ணா இன்று அதிகாலை பெங்களூரு வந்தார். இதுகுறித்து இன்டர்போல் அளித்த தகவலின் பேரில் விமான நிலையத்தில் காத்திருந்த சிறப்பு படை போலீசார் அவரை கைது செய்தனர். இந்நிலையில் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் வடபகுதிகளில் பரவி வரும் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் பல பகுதிகளில் வெப்ப அனல் காற்று வீசி வருகிறது. இதன் காரணமாக சுந்தர்பனி, சிங்கூஸ் பகுதிகளில் காட்டுத்தீ பரவி வருகிறது. இதனையடுத்து அந்த பகுதியில் தீயணைப்பு வீரர்கள் குவிக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மாநிலத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை முதலமைச்சர் பிரேன் சிங் தமது அமைச்சர்களுடன் சென்று நேரில் பார்வையிட்டார். தலைநகர் இம்பாலில் உள்ள இமா மார்க்கெட்டில் வெள்ளம் பாதித்த இடங்களை இன்று காலை பார்வையிட்ட முதலமைச்சர் வெள்ள நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். அவருடன் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்றனர். முன்னதாக மாநிலத்தின் வெள்ள பாதிப்பு நிலைமை குறித்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் பிரேன் சிங் ஆலோசனை மேற்கொண்டார்.
மலைச்சரிவுகளை தடுத்து மக்களை காக்கும் மகத்தான மண் ஆணி திட்டம் வால்பாறை, கொல்லிமலை, ஏற்காடு மலை ஆகிய இடங்களில் புதிய தொழில்நுட்பத்தில் செயல்படுத்தப்பட இருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நிலச்சரிவை தடுப்பதற்காக தற்போது பயன்படுத்தப்படும் முறைகளை காட்டிலும் மண் ஆணி அமைப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த சோதனை அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் இந்த முறை வெற்றிகரமாக அமைந்தால் கொடைக்கானல், ஏற்காடு போன்ற மலைப்பகுதிகளிலும் நிலச்சரிவை தடுப்பதற்கு மண் ஆணை திட்டம் பயன்படுத்தப்படும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் தற்போது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த முயற்சி மழைக்காலங்களில் நிலச்சரிவு அபாயத்தை தவிர்க்க உதவும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே அரசு வெளியிட்டுள்ள மற்றொரு செய்திக்குறிப்பில் மாநிலம் முழுவதும் உள்ள இருபதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு அரசு பள்ளிகளிலும் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய பதினேழாயிரத்து இருநூற்று இருபத்தோரு அரசு பள்ளிகளுக்கு ஜூன் மாத இரண்டாம் வார இறுதிக்குள் இணையதள வசதி ஏற்படுத்தி தரப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான பனை மரங்களிலிருந்து பதநீர் இறக்கப்பட்டு தேசிய நெடுஞ்சாலை ஓரங்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பதநீர் உடலுக்கு குளிர்ச்சியை தரும் என்பதால் கடும் வெயில் காரணமாக பதநீர் அதிக அளவில் விற்பனையாகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மத்தூர், போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை, காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான பனைமரங்கள் உள்ளன. இங்கு பனை உற்பத்தி பொருட்களான நுங்கு, வெல்லம், பதநீர் உள்ளிட்டவை விற்பனை செய்யும் விவசாயிகள் இந்த பகுதிகளில் அதிகளவில் வசித்து வருகின்றனர். கோடை காலத்தில் நுங்கு, பதநீர் இறக்கப்பட்டு திருவண்ணாமலை, சேலம், பெங்களூரு, குப்பம், பாண்டிச்சேரி ஆகிய தேசிய நெடுஞ்சாலைகளின் ஓரங்களில் விற்பனை செய்து வருகின்றனர். அரை லிட்டர் ஐம்பது ரூபாய், ஒரு லிட்டர் நூறு ரூபாய் எனும் விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தருவது, சரும நோய்களை குணமாக்குவது, கோடைகால வெப்ப நோய்களை குணமாக்குவது, உடலுக்கு ஆற்றலை கொடுப்பது போன்ற பல்வேறு நன்மைகள் கிடைப்பதாக விற்பனையாளர்கள் தெரிவித்தனர்.
இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வெயில் அதிகம். அதனால் உடம்பு ஹீட்டுக்கோசரம் பன்னீர் வாங்கி சாப்பிட்றாங்க, உடம்புக்கு நல்லது.
பேர் வாசு. நான் பெங்களூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். டிரைவ் பண்ணுறனால வெயில் ஒன்றும் தாங்க முடியல, ஃபுல்லாக ஹீட்டாக இருக்குது. அதனால் பதநீர் குடித்தா நல்லா இருந்துச்சு, கூலிங்காக இருக்குது வெயிலுக்கு.
DD தமிழ் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
இனி வருவது உலகச் செய்திகள்.
நடிகை ஒருவருக்கு பணம் கொடுத்த வழக்கில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் குற்றவாளி என நியூயார்க் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஜூலை பதினோராம் தேதி அவருக்கு தண்டனை அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ட்ரம்ப் மீதான முப்பத்து நான்கு குற்றச்சாட்டுகளும் நிரூபணமாகியுள்ளதாக நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் மேல்முறையீடு செய்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறும் அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக குடியரசுக் கட்சி சார்பில் வேட்பாளராக ட்ரம்ப் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த தீர்ப்பு அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக கருதப்படுகிறது. வழக்கு ஒன்றில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட முதல் முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் மோசடியான தீர்ப்பு என விமர்சித்தார். நவம்பர் மாதம் நடைபெறும் தேர்தலில் அமெரிக்க மக்கள் உண்மையான தீர்ப்பை வழங்குவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். அர்ஜென்டினா நாட்டில் ஊதிய உயர்வு கோரி ரயில்வே ஊழியர்கள் நூதன முறையில் போராட்டம் நடத்தியுள்ளனர். ஊதிய உயர்வு மற்றும் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பாக ரயில்வே நிறுவனத்துடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அர்ஜென்டினா நாட்டின் ரயில்வே ஊழியர்கள் தொழிற்சங்கம் தெரிவித்திருந்தது. இதன் ஒரு பகுதியாக பியூனஸ் அயர்ஸ் பகுதியில் ரயில்கள் வழக்கமான வேகத்தை விட மிக குறைவான வேகத்தில் இயக்கப்பட்டன. மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் சென்றன. ரயில்வே ஓட்டுநர்களின் இந்த நடவடிக்கையால் பெருநகர ரயில்களில் பயணிக்கும் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். இந்நிலையில் வரும் ஜூன் நான்காம் தேதி நாடு தழுவிய அளவில் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தத்தை ரயில்வே ஊழியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
கர்நாடக இசை உலகில் மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ முத்துசுவாமி தீக்ஷதர் அவர்களின் கிருதிகளை வீணை வித்வான் ஜெயராஜ் கிருஷ்ணன் மற்றும் விதுஷி ஜெயஸ்ரீ ஜெயராஜ் கிருஷ்ணன் அவர்கள் வீணை இசையில் வழங்கும் ஒரு புதிய இசை சித்திரம் வைநேக காயகா.
ஹிமவனம் தான் நம்ம ஹிமாலயாஸோட ராஜா. அவருக்கும் மேனாவதிக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. நாரதர் வந்து அவள்கிட்ட சொல்றா, இவ தான் பராசக்தி ரூபம், இவ பார்வதி வந்து சிவனோட கல்யாணம் பண்ணிட்டு நம்ம குமரனை கொடுத்து அவ வந்து தாரகாசுரனை இது பண்ணணும் அப்படின்னு பண்றார். ஆனா சிவன் வந்து தியானத்துல இருக்கார்.
ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே मूर्तिं सदा चिन्तयेऽहं सदानन्द विद्याप्रद गुरुगुहकीर्तिम्।
ஞாயிறு தோறும் இரவு எட்டு மணிக்கு வைணீக காயகா.
வெல்லப்போவது யார்? மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சரியான தகவல்கள், துல்லியமான முடிவுகள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் உடனுக்குடன் உங்கள் டிடி தமிழ் ஜூன் நான்காம் தேதி காலை ஏழு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை தொடர் நேரலை.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். ஐநா ராணுவ பாலின சமத்துவ விருது இந்திய ராணுவ அதிகாரி மேஜர் ராதிகா சென்னுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஐநா அமைதிப்படை வீரர்களின் சர்வதேச நாள் கொண்டாடப்படுவதையொட்டி ராதிகா சென்னுக்கு இந்த உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ராணுவத்தில் இணைந்த அவர் ஜம்மு காஷ்மீர், லடாக், வடக்கு சிக்கிம் உள்ளிட்ட சவாலான பகுதிகளில் பணியாற்றியுள்ளார். மேஜர் சௌமியா சிங் பணியின் போது தமக்கு உறுதுணையாக இருந்ததாகவும் கடினமான சூழலிலும் தமக்கு ஆதரவு மற்றும் ஊக்கமளித்த பெற்றோருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் மேஜர் ராதிகா சென் குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக விளையாட்டுச் செய்திகளை பார்க்கலாம். உலக குத்துச்சண்டை தகுதி சுற்றில் இந்திய வீரர்கள் வெற்றிகளை பதிவு செய்து காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான உலக குத்துச்சண்டை தகுதி சுற்று தாய்லாந்தின் பாங்காக் நகரில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போட்டியில் ஆடவருக்கான ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் இந்திய வீரர் சச்சின் சிவாச் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் துருக்கி வீரர் படுஹான் சிப்தியை தோற்கடித்து அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். தொண்ணூத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சஞ்சித் குமார் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெனிசுலாவின் லூயிஸை வெற்றி பெற்றார். ஐம்பத்தோரு கிலோ எடைப்பிரிவில் இந்திய வீரர் அமித் பன்ஹால் நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் மெக்சிகோவின் மௌரிசியாவை தோற்கடித்தார்.
இதைத் தொடர்ந்து மகளிருக்கான ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் அஜர்பைஜான் வீராங்கனை மசாத்தியை வீழ்த்தி காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினார். நார்வே செஸ் தொடரின் மகளிர் பிரிவில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி நான்காம் சுற்றில் வெற்றி பெற்றார். நேற்றிரவு நடைபெற்ற இந்த நான்காவது சுற்றில் வைஷாலி ஸ்வீடன் கிராண்ட் மாஸ்டர் பியா கிராம்லிங்கை எதிர்கொண்டார். இதில் அதிரடியாக விளையாடி வைஷாலி வெற்றி பெற்றார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனை பி வி சிந்து அதிர்ச்சி தோல்வியடைந்து வெளியேறினார். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிச் சுற்றில் அவர் ஸ்பெயின் வீராங்கனை கரோலினா மெரினை எதிர்கொண்டார். இந்த ஆட்டத்தில் பெரும் பின்னடைவை சந்தித்த பி வி சிந்து தோல்வியடைந்து வெளியேறினார். இதனால் அவரது பதக்க கனவு தகர்ந்தது. பீகார், ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் அனல் காற்றுக்கு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. தில்லி, தமிழ்நாடு உள்பட பல்வேறு மாநிலங்களில் கோடை வெயில் சதமடித்து வருகிறது. இதனால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் பீகாரின் பல்வேறு பகுதிகளிலும் கடும் வெப்பம் வாட்டி வதைக்கிறது. அவுரங்காபாத் பகுதியில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவான நிலையில் அனல் காற்று காரணமாக பத்தொன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காவல் பணியில் ஈடுபட்டுள்ள போலீசார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஒடிசாவின் சுந்தர்கர் மாவட்டத்தின் வெப்ப அலை காரணமாக பதினான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரூர்கேலா அரசு மருத்துவமனையில் பத்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் சுந்தர்கர் மாவட்டத்தில் நான்கு பேரும் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ராஜஸ்தான், ஹரியானா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களின் சில பகுதிகளிலும் வெப்ப அலை அதிகரித்துள்ளது. அடுத்ததாக வானிலை செய்திகளை பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து கேரளாவில் இன்று ஒன்பது மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நிலையில் மத்திய மற்றும் தென் கேரளா பகுதிகளில் கனமழை பெய்தது. எர்ணாகுளத்தில் கடந்த முப்பத்தி எட்டு மணி நேரத்தில் முன்னூறு மில்லிமீட்டர் மழை பதிவானது. ஜூன் இரண்டாம் தேதி வரை கேரளாவில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இன்று பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு உள்பட ஒன்பது மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு உட்பட பனிரண்டு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கன்னியாகுமரி கடலில் விவேகானந்தர் மண்டபத்தில் இருந்தபடி சூரிய நமஸ்காரம் செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. வீடியோ வெளியீடு. மதம் சார்ந்த விஷயங்களில் பாஜக தலைவர்கள் மக்களை தவறாக வழி நடத்துகின்றனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. அரசியல் அமைப்பை காக்க துணை நின்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நன்றி. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி ட்வீட். மத்தியில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும். தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா நம்பிக்கை. பீகார், ஒடிசா உள்ளிட்ட வட மாநிலங்களில் கடும் வெப்பம். வெப்ப அலையால் முப்பத்து மூன்று பேர் உயிரிழப்பு. பாலியல் வழக்கில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா பெங்களூரு விமான நிலையத்தில் அதிகாலையில் கைது. சிறப்பு புலனாய்வு குழு முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil News என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil News என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil News என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.
தினம் ஒரு கதை, வரலாற்று நிகழ்ச்சிகள், ஆன்மீக செய்திகள், பிரபலங்கள்.